Hello friends, praise the Lord. நமக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப பாவ சோதனை வருகிற வேளை எது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு காரியத்தை வந்து ஜெயமாக முடிச்சிருவோம். நம்ம வந்து ஒரு பெருமூச்சு விடுவோம், அப்பாடா இது முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமூச்சு விட்டு நம்ம ஜெயமாக ஒரு காரியத்தை எப்போ முடிக்கிறோமோ, அந்த முடிச்சு அந்த மகிழ்கிற அந்த வேலை தான் நம்ம அதிகமாக பாவத்தில் என்ன பண்ணுறோம், விழ பண்ணுற ஒரு வேலை. நம்ம வசனத்தில் எங்கே பார்க்கலாம்னா, தாவீது வாழ்க்கையில் 2 சாமுவேல் 11:2 பார்க்குறோம். இப்போ தாவீது வந்து யுத்தத்துக்கெல்லாம் போகிறதில்ல. என்ன பண்ணிடுறாரு? அவர் கீழே இருக்கவங்களையும் யுத்தத்துக்கு அனுப்பிடுறாரு. இவர் என்ன பண்றாரு? மத்தியான வேலையில தான் எழும்பி அவர் அரண்மனையோட ஒப்பரிக்கைக்கு வந்து பார்க்குறாரு, பாவம் செய்யறாரு, எல்லாம் நடக்குது. ஸோ இப்போ தாவீது எழும்புறதே மத்தியான வேலை பார்க்குறோம். இதே தாவீதோட ஆரம்ப நாட்கள், அவர் வந்து ஓடிட்டு இருந்த நாட்கள் நம்ம பார்க்குறோம். சங்கீதம் 63:1 போட்டிருக்கு, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே நான் உம்மை தேடுகிறேன். அதே போல வறண்டதும் நீரில்லாத நிலத்துல என்ன பண்ணுறது, என் ஆத்மா உம்மை வாஞ்சித்ததுன்னு போட்டிருக்கு. ஸோ வறண்ட வேலையில், அவர் கஷ்டத்துல இருந்த வேலையில, அவர் ஓடிட்டு இருந்த வேலையில கர்த்தர் மேல இவ்வளோ தாகமா இருந்து அதிகாலையே எழும்பின தாவீது இப்போ அவன் ஜெயம்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த அதிகாலை வேலையெல்லாம் போயிடுச்சு. இப்போ எழும்புறதே மத்தியானம் தான். ஸோ இந்த ஒரு வெற்றியின் வேலை அப்படிதான் என்ன பண்ணுச்சுன்னா, அவரை பாவத்துக்குள்ள தள்ளுச்சு. ஒருவேளை அவர் மத்தியானம் எழும்பி கர்த்தரை தேடி இருந்தா கூட என்ன பண்ணியிருந்திருக்கலாம், ஒருவேளை அந்த பாவத்திலிருந்து அவர் தப்பிச்சிருந்திருக்கலாம். எந்திரிச்ச உடனே அவர் என்ன பண்ணார்? வேடிக்கை பார்க்க போனார், பாவத்துல விழுந்தார். ஸோ நமக்கு எப்போ ஒரு ஜெயம் வருதோ அந்த ஜெயத்தின் வேலையில நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். God bless you.